நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்கிற பொழுது அப்புறம் அப்ப ஏன் அவரை சிறையில் அடைக்கல? இப்ப எல்லாரும் கிட்டத்தட்ட தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஐயா விஜய் அவர்களுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. அதனால அரசியல் எதிரி பிடிச்சிக்கிட்டு கொள்கை எதிரி எதிர்க்க போறோம் அப்படின்னு டபுள் கே வந்து அஜித் ஒரு படத்துல பண்ணுவார் இல்லையா, இது அந்த மாதிரி கூட ஐயா விஜய் அவர்கள் பண்ணலாம். நம்ம தொடக்கத்துல இருந்தே சொல்றோம், இவர் யாரோ ஒரு ஒரு ஆளை ஏவி விடப்பட்ட ஒரு ஆளு, இவருக்குன்னு தனியா இயக்குனர் ப்ரொடியூசர்லாம் இருக்கிறாங்க. புஷி என்ன ஓடினாரு, தலைமறைவாயிட்டாரு, அதுக்கெல்லாம் வச்சு செஞ்சு விட்டாங்க. ஏற்கனவே மீடியால இருக்கிறேன்னு கேட்டா எண்பத்தி ஏழு ஐயா சொல்லிட போறோம் அப்படின்ட்டு போய் கேள்வி இதெல்லாம் மூதி காமிச்சிட்டு இருந்தாரு. அதுக்காக சைலண்டா இருந்தாரு, எதுவும் பேசாம. இப்ப வழக்கு போட்டுன்னு தெரிச்சு ஒரு எடுத்தாம ஒரு ஓட்டம் அப்படின்னு சொல்லி எடுத்தாம ஒரு ஒரு ஓட்டம். கைது விஜய் அரெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், பண்ணிட்டான்னு என்ன பண்ணுவேன்? இல்லை இந்த அணி இந்த அணில் குஞ்சுகள் என்னும் ரசிகை குஞ்சுகள் கைது தான் செஞ்சு பார்த்துறேன், திமுகவை கைது தான் செஞ்சு பார்த்துறேன். ஏன் நீங்க என்ன அவ்வளோ பெரிய எழுச்சி மிகு கூட்டமா? நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் எதுவுமே இல்லை. கொள்கை தலைவர்கள் புகைப்படம் போட்டிருக்காங்க, ஐயா விஜய் அவர்களுடைய புகைப்படம் ரெண்டு பக்கம். ஒருவேளை ஐயா விஜய் இறந்துட்டாரோ அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுது.
ஆமா.
எதுக்கு தாண்டா புகை அஞ்சலி செலுத்துறீங்க? ஒண்ணுமே புரியல. ஏன்னா ரெண்டு பக்கமும் விஜய் வச்சிருக்காங்க, மேல கொள்கை தலைவர் இருக்காங்க, ஓரமா புஷியானது இருக்கு. இதுல யாருக்கு தான் இவங்க அஞ்சலி செலுத்துறாங்க? இறந்து போனவங்களுக்கு இருபது லட்சம் நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஒண்ணு இருக்கு, பனையூர்ல கூப்பிட்டு கொடுப்பாரா இல்ல கரூர்ல போய் கொடுப்பாரா? ஒரு கட்சினா என்ன, ஒரு கொள்கைனா என்ன, ஒரு தலைவன்னா என்ன அப்படிங்கிறத ஐயா seeman அவர்கள் ஒரு அழகா ஒரு தெளிவா அதை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் செல்லப்பிள்ளை என்று அழைக்கக்கூடிய குட்டி seeman அவர்கள். வணக்கம் தம்பி.
வணக்கம்க்கா, நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கியா தம்பி? நலமா இருக்கேன் தம்பி. அதாவது நேற்று நீதிபதி வந்து ஒரு காரசாரமான விவாதமாக நீ நீதிமன்றத்துல இருந்திருக்கு. சோ வந்து விஜய் ஏன் கைது செய்யல, விஜயினுடைய வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யல அப்படின்னு பல கேள்விகளை அடுக்கடுக்கா எழுப்பியிருந்தாங்க. ஆகையால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசின் சார்பாக வழங்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒய் பிரிவுல இருந்து இப்ப இசட் பிரிவுக்கு மாறி இருக்கு. கூடுதல் பாதுகாப்பு மத்திய அரசு வழங்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இதை இப்படி சொல்லணும்னா எது நடக்க வேண்டுமோ அது சிறப்பாக நடக்கிறது.
யார் எதை நடத்த வேண்டுமோ அதை அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஐயா விஜய் அவர்கள் இந்த நிகழ்வு நிகழ்வுல நம்ம சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா இதுதான். ஏன்னா யார் அவங்களை ஏவி விட்டாங்களோ அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஐயா விஜய் அவர்கள் இப்போ வரைக்கும் மாட்டல, தப்பிச்சு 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 கேம் ஆடிட்டு இருக்காரு. நம்ம சொல்றது என்னன்னா, அல்லு அர்ஜுன் அவர்கள் ஒரு தேட்டரில் போய் படம் பார்த்து ஒரு அம்மா இறந்தப்ப இரண்டு பேர் இறந்து போயிட்டாங்கன்றப்ப ரெண்டு நாள் சிறையில வச்சாங்க அப்படிங்கிற பொழுது ஐயா விஜய் அவர்களுடைய இந்த பொறுப்புனால, ஐயா விஜய் அவர்கள் தாமதமாக வந்த இந்த காரணத்தினால நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க என்கிற பொழுது அப்புறம் அப்ப ஏன் அவரை சிறையில் அடைக்கல? இப்ப எல்லாரும் கிட்டத்தட்ட தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஐயா விஜய் அவர்களுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. பல அரசியல் தலைவர்கள் இல்லைங்க இது உயிரா பார்க்கணும், அரசியலா பார்க்கக்கூடாது, மனித நேயத்தோட பாருங்க அப்படின்னு பேசினாலும் அரசியல் விமர்சகர் பலர்களும் ஊடகவியலாளர்களும் இதுக்கு எதிர்ப்பாக திரும்பி இருக்காங்க. ஏன்னா ஐயா விஜய் அவர்களால தான் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது, ஐயா விஜய் அவர்கள் தான் முழு பொறுப்பு, அப்ப இந்த தப்பு அவர் மேலதான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது பெரிய அளவுல ஒரு பரபரப்பை உண்டாக்கிட்டு இருக்கு.
இல்ல, இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது சரிதான் சொல்றீங்களா?
பாதுகாப்பு பிரிவை பத்தி கேட்டா ஐயா வடிவேல் சொல்லுவார்ல, என்ன எனக்கு ஒண்ணுமே புரியலங்க இது ஐயா, இது அப்படிதான் இருக்குது உண்மையிலே. ஏன்னா நம்ம என்ன சொல்றோம்னா இரநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வராரு அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்பு கொடுக்குறாங்களா, இல்லை இவர் இரநூத்தம்பது கோடி சம்பாரிச்சவரு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்பு கொடுக்குறாங்களா, ஒண்ணுமே புரியல. நம்ம என்ன கேட்குறோம், கைது செய்ய போறவருக்கு எதுக்காக பாதுகாப்பு தரணும்?
ஆமா, நீதிபதி நேத்து கைது உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது ஏன் கைது செய்யல அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஆமா, கைது செய்ய போறவருக்கு எதுக்கு உத்தரவு இந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கணும்? அதாவது நம்ம என்ன நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு நோக்கத்தோட ஒரு கற்பனையா வருது. பனையூர் கொலையாளி ப பனையூரில் பதுங்கி இருந்த நாற்பத்தி ஒரு பேரை கொன்ற கொலையாளி கைது அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்றேன், தப்பா நினைச்சுக்கோண்டா. இந்த மாதிரி ஒரு செய்தி வரதான் போகுது. அப்படி இருக்கிறவருக்கு எதுக்கு பாதுகாப்பு தரணும்? அதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இவர் இவருக்கு எதுக்காக பாதுகாப்பு தரணும், ஏன் பாதுகாப்பு கொடுக்குறாங்க?
இல்ல, இதன் பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கூட்டணி கணக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்களா? ஆல்ரெடி கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்ற செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருக்கு. இது வாய்ப்பு இருக்கா? அவ விஜய் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்வாரா? ஏன்னா அவர் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல.
ஒருவேளை இருக்கலாம். ஏன்னா நாங்க அரசியல் எதிரியை வீழ்த்துறதுக்காக கொள்கை எதிரியை பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கை எதிரியை கூட்டு சேர்த்து அரசியல் எதிரியை வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் கொள்கை எதிரியை நாங்கள் வீழ்த்திட்டோம், அரசியல் எதிரியை வீழ்த்தியாச்சு, அதனால அரசியல் எதிரியை பிடிச்சிக்கிட்டு கொள்கை எதிரியை எதிர்க்க போறோம் அப்படின்னு டபுள் கே வந்து அஜித் ஒரு படத்துல போனார் இல்லையா, இது அந்த மாதிரி கூட ஐயா விஜய் அவர்கள் பண்ணலாம், அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது கூட ஒரு கணக்கு போனா கூட இவர் மேல் இடத்துல இருந்து, அதாவது பாஜக கூட கூட்டணி வைக்க போறாரு, மேல் இடத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்க, தலைமை கிட்ட இருந்து பேச்சு வருது, அதாவது டெல்லியில இருந்துலாம் பேச்சு வருது அப்படிங்கிற மாதிரியான தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. நம்ம தொடக்கத்துல இருந்தே சொல்றோம், இவர் யாரோ ஒரு ஒரு ஆளை ஏவி விடப்பட்ட ஒரு ஆளு, இவருக்குன்னு தனியா இயக்குனர் ப்ரொடியூசர்லாம் இருக்கிறாங்க, அதனால தான் இவர் செயல்பாடு வித்தியாசமா இருக்கு. ஒரு அரசியல் தலைவரா இருந்தா அவருடைய செயல்பாடு வித்தியாசமா இருக்கும். ஒரு டைரக்டரோ ஒரு ப்ரொடியூசரோ கூட இயங்குனாதான் இந்த மாதிரியான செயல்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அதையும் அவர் ஐயா விஜய் அவர்கள் தொடர்ச்சியா நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார்.
இன்னொன்னு, டேராடூன் சென்றிருக்கிறார் யாரு? ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஏற்கனவே ஏன் இன்னும் வந்து வழக்கு பதிவு செய்து ஆதவ், புஸ்ஸி அவர்கள் எல்லாம் கைது செய்யவில்லை நேற்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா இவர் வந்து தேசிய சப் ஜூனியர் கூடைப்பந்து அந்த போட்டியில கலந்து கொள்வதற்காக டேராடூன் சென்றிருக்கிறார்.
அவரை பார்த்தா சப்ஜூனியர் மாதிரியா இருக்கு. ஒரு வேளை போயிருப்பாரு எங்கேயாவது சிறப்பு சிறப்பு அழைப்பாளரா விருந்தினரா போயிருப்பாரே தவிர அவரை பார்த்தா சப்ஜூனியர் மாதிரிலாம் தெரியல.
இல்ல, அந்த போட்டியில கலந்து கொள்வதற்கான விருந்தினராக இருக்கலாம்.
தான் அது மாதிரி
ஆனா இந்த இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை கரூர்ல நடந்திருக்கு, தவெக முற்றிலும் முடங்கி இருக்கு. இந்த தருணத்துல இவர் டேராடூன் போய் ஒரு போட்டியில கலந்துக்கிறதுக்கு போறாருன்னா அவருடைய மனநிலை என்ன?
அண்ணன் புஷி புஷி என்ன புஷி என்ன ஓடினாரு, தலைமறைவாயிட்டாரு, அதுக்கெல்லாம் வச்சு செஞ்சு விட்டாங்க. ஏற்கனவே மீடியால இருக்கிறேன்னு கேட்டா எண்பத்தி ஏழுன்னு எங்கேயா சொல்லிட போறோம் அப்படின்ட்டு போய் கேள்வி இதெல்லாம் மூஞ்சி காமிச்சிட்டு இருந்தாரு. அதுக்காக சைலண்டா இருந்தாரு, எதுவும் பேசாம. இப்ப வழக்கு போட்டுன்னு தெரிச்சு ஒரு எடுத்தாம்ப ஒரு ஓட்டம் அப்படின்னு சொல்லி எடுத்தாம்ப ஒரு ஒரு ஓட்டம் அங்கதான் போய் நின்று அப்படின்ற மாதிரி ஐயா புஷி ஒரு ஓட்டம் எடுத்து ஓடினார் இல்லையா. இப்ப ஆதவ அர்ஜுனா அந்த மாதிரி கலாய்ச்சிடக்கூடாது, எத்தனை பேர் தான்டா கலாய் வாங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப ஆதவ அர்ஜுனா அவர்களை கலாய்ச்சிடக்கூடாது இல்லை, அதுக்கு ஏதாவது நொண்டி சாக்கு சொல்லிட்டு அப்படியே போனது. ஐயா தியாகி பண்ணார்ல, கைது தியாகி செந்தில் பாலாஜி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கணக்கா இருக்கும் அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க.
சரி, இந்த விஷயத்துல இந்த செருப்பு அந்த பாட்டில்கள் அதெல்லாம் தூக்கி வீசப்பட்டது இல்லையா, அதனாலதான் விஜய்க்கு வந்து இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சார்பா சொல்றாங்க. ஆனா அந்த நிகழ்வு வந்து சதின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி பாக்குறீங்க?
அங்க செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க இல்லையா, அந்த காணொலி நீங்க வந்து நல்லா ஜூம் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. செருப்பு தூக்கி அடிச்சுட்டு தலையில அடிச்சுக்குவாப்ல. அங்கிருந்து கவனம் ஐயா விஜய் அவர்களே கவனம் ஈர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அங்க அவர் பேசும்போது ஒருத்தர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் ஆட்டை பிடிச்சி பம்பு இப்படி பண் அழுத்துவாங்க இல்லையா, அழுத்திட்டு இருந்திருக்காங்க. மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட மயங்கி விழ ஆரம்பிச்சாங்க. இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் மயங்கி விழ ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே இவங்கெல்லாம் விழ ஆரம்பிச்சோடனே அங்க ஒரு அந்த நபரை அந்த செருப்பு தூக்கி அடிச்சார் இல்லையா, அவர் காமிக்கிறாரு, இப்படி இப்படி காமிக்கிறாரு, இறந்துட்டாங்க அப்படிங்கிறது உணர்த்துறாரு, செத்துட்டாங்க செத்துட்டாங்க அப்படின்னு உணர்த்துறாரு. ஐயா விஜய் அவர்கள் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே தான் இருக்காரு. அதை உணர்த்தணும் அப்படின்னா செருப்பு கழட்டி தூக்கி அடிச்சிருக்காரு. ஆனா இவங்க அதை உணரல. அதுக்கப்புறம் பாட்டில் கடிச்சி பாட்டில தூக்கி அடிச்சிருக்காங்க, அதையும் உணரல. இவர் பாட்டு தொடர்ச்சியா பேச்சு பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் பேச்சை நிறுத்த வேண்டும், அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செருப்பு தூக்கி அடிச்சிருக்காங்க. இப்படி பண்ணாங்கன்னா இது பெரிய முட்டாள்தனம் அப்படின்னும், இதற்காக தான் பாதுகாப்பு கொடுக்குறோம், அப்படின்னு மத்திய அரசு சொல்லிச்சுன்னா அது பெரிய முட்டாள்தனம் முட்டாள்தனம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்களும் ஊடகவியலாளர்களும் சொல்றாங்க.
சரி, இப்ப விஜய் அவர்களுடைய பஸ் பறிமுதல் இன்னைக்கு பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்சகட்ட பாதுகாப்பு விஜயினுடைய வீட்டு வாசல்ல நீலாங்கரையில வந்து போடப்பட்டிருக்கு. இது வந்து தேவைதானா? அந்த பஸ் பறிமுதல் பண்ணா விஜயின் சார்பாக, தவெக நிர்வாகிகள் சார்பாக என்ன மாதிரியான கலவரம் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது தெரியலக்கா. அவங்க வந்து என்ன, இன்னைக்கு கூட நான் இன்ஸ்டாகிராம் பார்க்கும்போது எல்லா மீடியாலும் வருது, கைது விஜய் அரெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன் பண்ணிட்டேன்னு என்ன பண்ணுவேன்? இல்லை இந்த அணி இந்த அணில் குஞ்சுகள் என்னும் ரசிகை குஞ்சுகள் கைது தான் செஞ்சு பார்த்துறேன், திமுகவை கைது தான் செஞ்சு பார்த்துறேன். ஏன் நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய எழுச்சி மிகு கூட்டமா? கைது செஞ்சுட்டா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முடங்கிருமா? ஒரு வழக்கு போடுக்கே எடுத்தேன் பாரு ஓட்டன்னு ஓடிட்டாரு புஸ்ஸி ஆனந்த். இவர் நொண்டி சாக்கு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. இவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இப்படி இப்படி தலையாடிட்டு இருக்காப்புல. யார் அண்ணன் விஜய், மாப்பிள்ளை சார் விஜய். அப்ப இவங்கள இவங்களே ஒண்ணும் பண்ணல. ஒருத்தர் விஜய் இப்படி இருக்காப்புல, புஸ்ஸி ஆனந்த் ஐயோ அம்மா வந்துட்டு இருக்காண்டா அமைதியாரா ஏன்டா சத்தம் போடுற அப்படிங்கிறாப்புல. இவரு நான் பேஸ்கெட் பால் விளையாட போறேன் அப்படின்ட்டு ஓடுறாரு. அப்ப இவங்கெல்லாம் இவங்களே ஒரு நிலையா இல்லை. இவனுங்க என்னமோ நீ விஜய் கைது தான் செஞ்சு பாத்துற உன்னை என்ன நான் என்ன பண்றேன் பாரு, இந்த வடிவில் என்ன சும்மா நாளே சவால் விட்டு அடி வாங்குவார்ல இவரே அந்த மாதிரி தான்.
இல்ல, இப்போ இவ்வளவு குற்றச்சாட்டுகள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் உட்கார்ந்து. ஆனா அந்த நிர்வாகிகள் இன்னுமே விஜய்க்கு வந்து ஒரு அப்படியே ஆரவாரத்தோடு விஜயின் மீது தவறு இல்லை அப்படின்றத நிரூபிக்க துடிக்கிறாங்கல்ல. இந்த ஒரு மனநிலை என்ன, எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த மனநிலையை ஒரு இளைஞரா?
அது நம்ம அப்படி பார்க்க கூடாது. இவங்க பண்றதே ரொம்ப வித்தியாசமானது. ஒரு இந்த விடயம் ஆனதுக்கு ஐயா விஜய் அவர்களே அமைதியா இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் ஓடிட்டாரு, இவர் ஒரு பக்கம் ஓடிட்டாரு. இவங்க பண்றது எல்லாமே நம்ம ஏற்கனவே சொல்றோம், ஐயா விஜய் அவர்களை வழிநடத்துறதுக்கே ஒரு சரியான தலைமை என்பது இல்லை. அதனாலதான் சரியா கட்சி தொடங்கல, கட்சி தொடங்கிட்டு கொள்கை இல்லை, அவங்க தொண்டர்களை வழிநடத்த இவர் சரியான தலைமை இல்லை, இவருக்கு மேல ஒரு தலைமை இருக்கும், அந்த தலைமையும் சரியில்லை அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். இல்ல கரெக்டான தலைமை இருந்ததுன்னா யாருமே போயிருக்க மாட்டாங்க, எல்லாம் நின்று போராடி இருப்பாங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்காக மரியாதை அங்க இருந்திருக்கும். ஏன்னா எதுவுமே இல்லை, இறந்து போனவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, என்ன பண்றோம்னு தெரியாமையே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கட்சி வந்து நிலை தவறிய ஒரு கட்சியா இன்னைக்கு வரைக்கும் உம் சொல்ல ஏய் நான் அன்கான்சியஸ்ல இருக்கான் பாவன் அந்த மாதிரி தான் அந்த கட்சியை ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த இன்ஸ்டாகிராமு இதுல எல்லாம் கைது செஞ்சு பார்த்துரு நீ பண்ணிரு அப்படிங்கிறதெல்லாம் பணம் கொடுத்து எல்லாம் ப்ரமோஷன் பண்றாங்க.
டிவிகே சார்
ஆமா, டிவிகே சார்பா பணம் கொடுத்து ப்ரமோஷன் பண்றாங்க. ஒரு ம இன்னொரு திமுகவா இது தமிழக வெற்றி கழகம் மாநில இது ப்ரமோஷன், பண ப்ரமோஷன் ஆகும் இல்லை தொண்டர்கள் ப்ரமோஷன் ஆகும் தான் மாறிட்டு இருக்கே தவிர மக்கள் யாருமே வந்து போட்டல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இவர் என்னமோ ஐயா கமல்ஹாசன் இப்போ திமுக எம்பி இருக்கார் இல்லையா ஐயா கமல்ஹாசன், அவர் மாதிரி ஆயிடுவார் போல் இருக்கு. இல்லைன்னா நீல கோட்டு சிவப்பு டை போட்டுன்னு அவர் மாதிரி ரெண்டு சீட்டு வாங்கி போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் இருக்கு. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வந்து சும்மா டம்மி தான்.
சரி, இன்னொன்னு, அதாவது கரூர் துயரம் நடந்த அந்த ஸ்பாட்டுக்கு வந்து தவெகவை சேர்ந்த நிர்வாகிகளோ மாவட்ட செயலாளர்களோ யாருமே போல, தலைமை பொறுப்புல உள்ளவங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே ஸ்பாட்டுக்கு போல. ஆனா சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தவெக சார்பாக நாற்பத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடத்தினாங்க. அதுல நடந்த கோளாறு பத்தி பேசினாலும் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது அதுல யாருக்கு அஞ்சலி செலுத்துறாங்க அப்படின்னே தெரியல. கொள்கை தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறாங்களா அப்படின்னா கூட அவங்க படம்லாம் சின்ன சின்னதா இருக்கு.
சரி, அவங்க கூட இறந்துட்டாங்கல்ல அப்படின்னா கூட சரி அப்படின்னு.
நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதாவது அந்த போட்டோல இருக்கிறது ஒண்ணுமே புரியல. ஏற்கனவே நம்ம தாவேக்காவை கலாய்க்கணும் எப்படின்னா கலைஞர் போட்டோ வந்து திமுகல மேலே முத்துண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ போடுவாங்க. புஷி ஆனந்தி அந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு தான்டா புஷி ஆனந்தி போறீங்க? ஒண்ணு பெருசா போடு, இல்லைன்னா விஜய் போடு. அவர் என்னமோ துண்டு சீட்ல போடுற வச்சிருக்காங்க மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அதை கூட நம்ம விட்டுருவோம். இவங்க அந்த அஞ்சலி கூட்டத்தெல்லாம் நான் பார்த்தேன். சரி தெரியுது தவெக மூலமா ஏதோ ஒன்று நிகழ்வு நடத்துறாங்க, அதுல அஞ்சலின்னு வேற போட்டிருக்காங்க. இருந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி. இறந்த நாற்பத்தோரு படம் பேர் எங்க? நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் எதுவுமே இல்லை. கொள்கை தலைவர்கள் புகைப்படம் போட்டிருக்காங்க, ஐயா விஜய் அவர்களுடைய புகைப்படம் ரெண்டு பக்கம். ஒருவேளை ஐயா விஜய் இறந்துட்டாரோ அப்படின்ற கேள்வி எல்லாம் எழுது.
ஆமா,
எதுக்கு தாண்டா புகை அஞ்சலி செலுத்துறீங்க? ஒண்ணுமே புரியல. ஏன்னா ரெண்டு பக்கமும் விஜய் வச்சிருக்காங்க, மேல கொள்கை தலைவர் இருக்காங்க, ஓரமா புஷியானது. இதுல யாருக்கு தான் இவங்க அஞ்சலி செலுத்துறாங்க? யார் உயிரிழக்கா, யார் போய் சேர்ந்தா, எதுவுமே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு குழப்பமான அன்கான்சியஸ் கட்சியா தான் இருக்கு. என்ன பண்ண ஆர்ப்பாட்டம்னா என்னன்னு தெரியல. அனுமதி வாங்கி பண்ணணுமா, அனுமதி வாங்காம பண்ணணுமா? போலீஸ் அடிக்க வந்தா ஓடுறாங்க எல்லாம் ஆர்ப்பாட்டம்ன்ட்டு. அது போல இது போன்ற சிந்தனைகள்லாம் பல இருந்தாலும் ஒருவேளை தாவைக்காக்கு தான் அஞ்சலி செலுத்துறாங்க போல இருக்கு.
ஓ கட்சிக்கு மூடு விழான்னு நினைச்சிட்டீங்களா?
இறுதி அஞ்சலி இறுதி அஞ்சலியே செஞ்சுட்டாங்க. ஒருவேளை இருக்கலாம், மூடு விழாவா கேண்டில் ஏற்றி வச்சு இன்னொரு காலத்தில் இன்னொரு விஜய் வருவார், அவர்களுக்கு நாங்கள் அடிமையா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஓடலாம். இப்படி இருந்தாலும் ஐயா விஜய் அவர்கள் வந்து இருபது லட்சம் ஒதுக்கி இருக்காரு இல்லையா, இறந்து போனவங்களுக்கு இருபது லட்சம் நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஒண்ணு இருக்கு. பனையூர்ல கூப்பிட்டு கொடுப்பாரா இல்ல கரூர்ல போய் கொடுப்பாரா, என்னடா இது ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பனையூர்ல வந்து தான் இவர் எல்லா நல்ல உதவியும் பண்றாருல்ல, அந்த சொந்த ஊருக்கு போய் யாரையும் பண்ண மாட்டார், எல்லாரையும் கூப்பிட்டு பனையூர்ல. இதுவும் பனையூர்ல தான் எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இது பெரிய ஒரு குழப்பம். ஏன்னா ஐயா seeman தான் தவெகவை பல வகையில் விமர்சிச்சாரு. ஐயா விஜய் அவர்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தது அவரு தான். ஆனா அவரு ஐயா காமராசர் அவர்களுடைய கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி செலுத்திருக்காரு.
ஆமா, புகைப்படங்களோட.
அவங்க புகைப்படங்களோட அஞ்சலி செலுத்திருக்காரு. அப்ப அவங்க எவ்வளவு தீவிரமா இருக்காங்கிறத பாருங்க. என்னை விட என் தம்பி தான் வருத்தமா இருப்பான் அப்படின்னு ஐயா seeman பேசுறாரு. ஆனா அவங்க தம்பி தான் வருத்தமாவே இல்லை, வருத்தமா இருக்க மாதிரி வீடியோ தான் போடுறாரு. அப்ப யார் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கீங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், இது ஒரு முட்டாள் கூட்டங்க, இதுக்கு அறிவு இல்லைங்க, இது ஒரு கட்சியே இல்லைங்க, இது ஒரு ரசிகர் மன்றம் அப்படின்னு தான் நம்ம சொல்றேன். அதை சொன்னா ஐயா என்ன இப்படி சொல்லிட்டீங்களே, அப் அதுக்காக தான் அனில் குஞ்சி ரசிக குஞ்சிகள் விமர்சிக்கிறோம். எல்லாத்துக்கும் விஜய் விஜய் விஜய். நான் அப்ப செத்து போனவன் விஜய் நான் செத்து போனாரு, இல்ல அதுலயே தெரியுது உங்களுக்கு. அஞ்சலி யாருக்கு செலுத்தணும்? புஷி ஆனந்துக்கு செலுத்தணுமா, விஜய் செலுத்தணுமா, கொள்கை தலைவருக்கு செலுத்தணுமா, இல்ல இறந்து போன நாற்பத்தோரு பேருக்கு செலுத்தணுமா? இவ்வளவு கேள்விகள் இருக்கு. விஜய் ஒரு ரெண்டு பக்கமும் ஐயா விஜய் படம், மேல புஷி ஆனந்த் படம், கொள்கை தலைவர்கள் படம், என்ன இது? பெரிய குழப்பம், ஒண்ணுமே புரியாம கட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஒரு கட்சினா என்ன, ஒரு கொள்கைனா என்ன, ஒரு தலைவன்னா என்ன அப்படிங்கிறது ஐயா seeman அவர்கள் ஒரு அழகா ஒரு தெளிவா அதை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. தாவேக்காக்கும் நாதாக்காக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
கண்டிப்பா.